அண்ணன் airportmoorthy அவர்கள் கைதை வந்து இங்க விசிகாவுடைய நிர்வாகிகள் எல்லாம் ரொம்ப இதா பேசுறாங்க. தரைக்குறைவா அவன் இவன் இல்ல படிச்சுக்கிட்டும் இப்ப தற்கூரி கூட்டமா இருக்குது. படித்தவன் பேச என்ன பேசுறான்னா, அவன் வந்து செயின் திருடுனா, அவன் வந்து ஏர்போர்ட்ல வேலை பார்த்தான், அவன் வேலை பார்க்க இவங்கெல்லாம் தனியா கட்சி வச்சு நடத்துனாங்க. அந்த கட்சி போனி ஆகல, அந்த கட்சி பிழைப்பு நடத்த முடியல. இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல போனா, அந்த கட்சி தொடர்ச்சியாக இப்படியாப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறாங்க அந்த airportmoorthy அவர்கள் மீது. இவங்க யாருன்னு பார்த்தா, இவங்க எல்லாம் வந்து விடுதலை விடுதலை கட்சிக்கு எதிராக தான் கட்சி தொடங்கினாங்க. விடுதலை கட்சிக்கு எதிராக கட்சி தொடங்கி அந்த கட்சியை விடுதலை கட்சியை வசைப்பாடினாங்க. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஏற்றுக்கொள்றேன். எதுக்கு ஏற்றுக்கொள்றேன்னா, ஏன் நீ வந்து சமூகத்துல பிறந்து இந்த சமூகத்தை பத்தி சொல்ல வெட்கப்படுற, வேதனைப்படுற, உனக்கு நான் பறையன்னு சொல்றதுக்கே உனக்கு வந்து தெம்பு இல்ல, திராணி இல்ல. ஆனா airportmoorthy அவர்கள் தன்னை பறையராக அடையாளப்படுத்துறாரு. எனக்கு அது ஒன்றே போதும். என் பறையர் பெருங்குடி சமூக உறவுகளுக்கும் என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதி தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரசபாண்டி பேசுகிறேன். எதற்காக இந்த பதிவுன்னு சொல்லி கேட்டா, அண்ணன் airportmoorthy அவர்கள் கைதை வந்து இங்க விசிகாவுடைய நிர்வாகிகள் எல்லாம் ரொம்ப இதா பேசுறாங்க. தரைக்குறைவா அவன் இவன் இல்ல படிச்சுக்கிட்டும் இப்ப தற்கூரி கூட்டமா இருக்குது. படித்தவன் பேச என்ன பேசுறான்னா, அவன் வந்து செயின் திருடுனா, அவன் வந்து ஏர்போர்ட்ல வேலை பார்த்தான், அவன் வேலை பார்க்கும்போது செயின் திருடுனா, அவன் இவன் என்று வசைப்பாடுகிறார். வந்து படிச்ச தற்குறிகள். இப்போ படிக்காத ஒரு பாமர மக்கள் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, அவன் படிக்காதவன் சொல்றான்னு. ஆனா இவன் படிச்சவன் அவன் இவன் என்று ஏக வசனம் பேசுறாங்க. இவங்கெல்லாம் இப்போ என்னன்னா பிழைப்புக்காண்டிதான். இவங்கெல்லாம் தனியா கட்சி வச்சு நடத்துனாங்க. அந்த கட்சி போனி ஆகல, அந்த கட்சி பிழைப்பு நடத்த முடியல. இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல போனா, அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பாளர் மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கோம். அந்த மரியாதையை அந்த கெடுக்கும் விதமாக தொடர்ச்சியாக இப்படியாப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறாங்க அந்த airportmoorthy அவர்கள் மீது. இவங்க யாருன்னு பார்த்தா, இவங்க எல்லாம் வந்து விதேசத்து விதேசத்தை கட்சிக்கு எதிராக தான் கட்சி தொடங்கினாங்க. விதேச கட்சிக்கு எதிராக கட்சி தொடங்கி அந்த கட்சியை விதேச கட்சியை வசைப்பாடினாங்க. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இந்த தற்கொலை கூட்டங்களை, இந்த தலித்திய அடிமைகளை, இந்த திராவிட கொத்தடிமைகளை, இப்படி இவங்க வந்து எதுக்குத்தான் திராவிட கொத்தடிமையா இருந்து கொண்டு திராவிடத்துக்கு சால்ரா அடித்துக் கொண்டு இருக்கக்கூடியவன் தான் ஒரு தரம் தாழ்ந்த அரசியல் வேலையை நீ பாக்குற. எப்படி சொன்னா மாமால கூட நீ பார்த்துட்டு போயிடலாம். இதுக்கு இதுக்கு தனியா கட்சி வச்சு விடுதலை இருக்க முடியல. கடைசியில இப்ப விடுதலை சேர்ந்துட்டு என்ன நல்ல வருமானத்தை பெருக்கிக்கிட்டு கேட்டா அவர் ஏ இதே இப்போ எழுச்சி தமிழ் சொல்ற இதே வாயாலதான் திருமால் அவதூறா அவதூறா பேசின வாய் உனது வாய், இது ஊர் இருந்தது. அதனால பறையர்னு சொல்லி என்ன சொல்ற அவரு, நான் பிறந்த சமூகத்தை பெருமையா சொல்றேன், இதுல உனக்கு என்னையா வந்திருக்கு? இன்னைக்கு திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவருடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்த பயன்படுத்துறதுக்கு அச்சப்படுகின்ற ஒரு கட்சி அது யாருன்னு கேட்டா விடுதலை கட்சி தான். இந்த சமூகத்தினுடைய முன்னோடி, சுதந்திர போராட்ட தியாகி, ஆஹ் இப்படி பல பெயர்களை கொண்ட, இன்னும் சொல்ல போனா வண்ணன் லண்டன் வட்டமேசை மாநாட்டிலே அண்ணல் அம்பேத்கருக்கு நிகரா ஒரு தமிழர் சென்றார் என்றால் அது திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன். அவர் புகைப்படத்தை கூட பயன்படுத்த இந்த விடுதலை கட்சிக்காரனுக்கு ஒரு பயம், தலைமை கோவித்துக் கொள்ளுமோ, ஏன்னா நீ இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்தினா உடனே பறையர்னு சொல்லிடுவாங்க. இது பறையர் கட்சி அல்ல, இது பறையர், நாங்களே சொல்றோம் இது பறையர் கட்சி அல்ல, விடுதலை சிறுத்தை என்பது பறையர் கட்சி அல்ல. ஆனா அவனுக்கு அச்சத்தை கொடுக்க பத்தியா, தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு அச்சத்தை கொடுக்கல. அதுதான் அதுதான் அண்ணன் airportmoorthy செய்த சாதனைன்னு நம்ம சொல்லலாம். இப்படி தொடர்ச்சியாக இன்னைக்கு இவர் மட்டும்தான் என்னமோ என்னமோ இவர் வேற இன்னொன்னு சொல்றாங்க, அவர் செயின் திருடர். ஏன் விடுதலை சிறுத்தை கட்சியில யாரும் திருடர்கள் இல்லையா? நான் லிஸ்ட் போட்டு சொல்லட்டுமா? விடுதலை சிறுத்தை சீட்டிங் குரூப்பா இருக்கு லிஸ்ட் போட்டுட்டுமா? அவளை சீட்டிங் பார்ட்டி லிஸ்ட் போடட்டுமா? அவளை திருடர் லிஸ்ட் போடட்டுமா? இன்னைக்கு திராவிட கொத்தடிமையாக ஆமாச்சாமி போட்டுக்கிட்டு உங்க அரசியல் பிழைப்ப ரெண்டு சீட்டுக்காக மூணு சீட்டுக்காகவும் அந்த மக்கள் அடமான வச்சு பிழைப்படுத்த நீங்கள் இந்த பறைய சமூகத்தினுடைய வரலாற்றை பேச எந்த தகுதியும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. அதனால விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைமை பொறுப்பாளருக்கு ஒன்றே ஒன்று சொல்ல கொள்றேன் சொல்லிக் கொள்றேன், நீங்க வந்து என்னைக்குமே தலித்து அடிமையாகவும் திராவிட அடிமையாக தான் இருந்து இந்த அரசியல் பிழைப்பு நீங்க நடத்த முடியும். அதனால இந்த பறையர் சமூகத்திலிருந்து வீதியும் வரக்கூடியவர்களை நீங்க வந்து அவதூறு பரப்புகின்ற வேலையை செய்து வரும் தொடர்ச்சியா செய்து வர்றாங்க. அதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்ல வருங்காலத்தில் சமூகம் ஒன்று சேர்ந்து வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இழிவா நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பறையர் சமூகம் பிழைப்பனவாத அரசியலை போய் தெரிஞ்சிட்டுனா நீங்க இந்த அரசியலை விட்டு காணாம போயிருங்க என்று சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.